Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம தயிர் வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ வடை செய்யறதுக்கு ஒரு டம்ளர் 200 கிராம் உளுந்தம்பருப்பு எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சியில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த ஜாரில் வந்து கொஞ்சம் எண்ணெய் நல்லா தடவிட்டு போட்டிங்கன்னா ரொம்ப உளுந்து வந்து ஒட்டாது, உடனே ஒட்டிக்காது. கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும் அரைச்சி எடுக்கும்போது நமக்கு. அதனால் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லா உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் தெளிக்கிறதுக்கு கூட நீங்கள் ஐஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. சில் தண்ணி ஊற்றினா ஹீட் ஆகாது. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக இப்படி நல்லா கெட்டியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா மெத்துன்னு இருக்கு பாருங்க. இது அப்படியே நம்ம தண்ணியில் போட்டால் கூட கரையாத மாதிரி இருந்தால் தான் கரெக்டான பதத்துக்கு இருக்குன்னு அர்த்தம். இந்த பாருங்க, இது இப்படி போட்டு பாருங்க. நல்லா வந்துச்சுன்னா வடையில் தண்ணி எண்ணெயெல்லாம் இழுக்காது, கரெக்டாக இருக்கும் அந்த பக்குவம். மிக்சிலையும் நம்மளால் இப்படி அரைச்சி செய்ய முடியும். அதுக்கு தான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ அது கூடயே இந்த அளவுக்கு வந்த பிறகு அது கூட ஒரு உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா அப்போ முருகலாக இருக்கும் வடை. இப்போ அதை சேர்த்து ஒரு அடி அடித்து அதையும் எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கெட்டியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அப்படி கலக்கிப்போம். நல்லா நீங்கள் எந்த அளவுக்கு கலக்குறீங்களோ நல்லா பீட் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு செஞ்சால் தான் நம்மளுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். வடை வந்து நல்லா முருகலாக நல்லா குண்டு குண்டாக வரும். அப்போ தான் நம்மளுக்கு தயிர் வடை செய்யும்போது அப்போ தான் நல்லா வரும். இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க.
இந்த மாதிரி அடித்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க, நல்ல இதுவாக இருக்கும் வடை செய்யும்போது. இப்போ அது கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்கு பாருங்கள் மாவு. இப்போ நம்ம எடுத்துட்டு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்குவோம். நல்லா எண்ணெய் காஞ்சதும் இந்த மாதிரி ஒரு சின்ன இலை எடுத்துக்கோங்க. தண்ணியில் கை நனைச்சிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்து இப்படி தட்டி போடுங்க. கையிலேயே அப்படியே தட்டி போட தெரியும் அப்படின்றவங்க அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் ஃபுல்லாக வச்சு ஹீட்டாக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப சூடு இருந்ததுன்னா வடை வந்து செவந்துடும், உள்ளுக்குள்ளே வேகாது, நல்லா இருக்காது. அதனால் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவு இருந்துச்சுன்னா இப்படி தட்டி போடும்போது நல்லா வடை பாருங்கள் எப்படி நல்லா குண்டாக வரும். இப்போ நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் திருப்பிப்போம் பொறுமையாக. கொஞ்சம் சிம்மிலேயே வச்சே வேக விடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வேகட்டும். இப்போ இந்த அளவுக்கு வெந்தாக்கா சரியாக இருக்கும் பாருங்கள். இந்த மெல்ல இப்படி திருப்பி விடுங்க. நம்ம இப்போ இந்த அளவுக்கு வெந்தால் போதும், நம்ம எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கூட எண்ணெயெல்லாம் குடிக்காமல் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் சொன்ன அளவில் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா செய்ய ஈஸியாக செய்ய வரும். செய்ய தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் செய்யுங்க, ஈஸியாக வரும். மிக்சியில் நம்ம மாவு அடித்து இந்த மாதிரி சாஃப்டாக நம்மளுக்கு செய்ய வரும் வடை. கிரைண்டரில் ஆட்டணுன்னு அவசியம் இல்லை. ஒரு முறை இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம மிச்சம் இருக்க மாவையும் இப்படி போட்டு எடுத்து வச்சுக்கலாம் எல்லாத்தையும்.
இந்த மாதிரி ரவுண்டாக தட்டி நடுவில் ஓட்டை போட்டும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே உருட்டி அந்த மாதிரியும் போட்டு எடுத்து நீங்கள் தயிர் வடையில் சேர்த்தாலும் அதுவும் நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பம்தான், நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். டேஸ்ட் ஒன்றும் மாற போகிறதில்ல, ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த நம்ம போட்டிருக்க அந்த இதுதான் மாறி இருக்கும், அவ்வளோதான். இந்த அளவு வெந்தது இதையும் நம்ம எடுத்துப்போம். இந்த அளவு வெந்தால் சரியாக இருக்கும் பாருங்கள். எல்லாம் ஒரே அளவாக நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து அரிசி மாவெல்லாம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மொறுமொறுன்னு இருக்கும். நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சு பாருங்கள், செய்யாதவங்க. இப்போ நமக்கு வடையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தயிருக்கு தாளித்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். தயிரை நான் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அதற்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் உளுந்தம் பருப்பும் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் அந்த கலர் மாறும்போது கொஞ்சம் பெருங்காயமாக இதில் சேர்த்து இந்த தாளிச்சதை நீங்கள் எடுத்து வச்சுப்போம் நம்ம. இதுக்கப்புறம் வடையை வந்து கொஞ்சம் வெந்நீரில் போட்டு எடுத்துக்கிறதுக்கு தண்ணி நான் சூடு பண்ணுறேன். கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கணும். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கரைஞ்ச பிறகு அதில் இந்த வடையை வந்து தண்ணி கொஞ்சம் கை வச்சு பாருங்கள். வெத வெதன்னு இருந்தால் போதும், ரொம்பலாம் கொதிக்க வேண்டாம். ஏன்னா இதில் வடையை போட்டு நம்ம தயிருக்கு போட்டோம்னு சொன்னாக்கா நல்ல சாஃப்டாக இருக்கும் வடை. ஈஸியாக தயிர் வந்து இழுத்துக்கும் அது. அதனால தான் அது போடுறது. இப்போ அதை அப்படியே திருப்பி போட்டுருங்க ஒரு செகண்டில். ஏன்னா வெந்நீர் தானே, கொஞ்சம் உடனே சாஃப்ட் ஆகிடும். அதனால உடனே திருப்பி போட்டுக்கோங்க. ரொம்பலாம் கொதிக்க வைக்க வேண்டாம். கை தொடுற அளவுக்கு அந்த வெந்நீர் இருந்தாக்கா சரியாக இருக்கும், போதும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு ஒரு நிமிஷம் ஆனால் போட்ட உடனே ஒரு நிமிஷத்தில் எடுத்துடுங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம அங்கே தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த தயிருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா உப்பு போட்டது கலக்கி எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம தாளிச்சிருக்கோம் பாருங்கள், அதை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க.
அந்த தாளிச்சது சேர்த்தாக்கா அந்த வாசம் நல்லாயிருக்கும். அந்த தயிர் வடைக்கு போடும்போது அந்த இது நல்லாயிருக்கும். இந்த உளுந்தம்பருப்பெல்லாம் சேர்த்து கடிக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்து அதில் கொஞ்சம் கீழே நல்லா தயிர் ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சோம் பார்த்திங்கன்னா அந்த வடையை அதை கொஞ்சம் கையில் அந்த தண்ணி எதுவும் இருந்துச்சுன்னா கீழே அப்படியே பிழிஞ்சு விட்டுட்டு வடை எல்லாத்தையும் அந்த தட்டில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி எடுத்துக்காது, இருந்தாலும் லைட்டாக இருந்ததுன்னா லேசாக பிழிஞ்சிட்டு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாக்கி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தயிர் எல்லாத்தையும் ரொம்ப கெட்டியமாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி கலக்கி நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க மிக்சியில் அடித்து. அப்போ தான் இதில் தண்ணி வேகமாக இழுக்கும். ரொம்ப கெட்டியமாக இருந்தால் அது ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் எல்லாத்தையும் நல்லா இழுக்கும்போது அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அது மேலே கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை அப்படியே போட்டுக்கலாம். நல்லா இந்த தயிரெல்லாம் உறிஞ்சி நல்லா இது டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இது உள்ளே இறங்குனதும். இப்போ அது மேலே கொஞ்சம் காரா பூந்தியும் போட்டுப்போம். இதில் உள்ள அந்த காரம் இது எல்லாம் நல்லாயிருக்கும். அது உள்ளே போட்டு சாப்பிடும்போது நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி போட்டு சாப்பிடுங்க. காரா பூந்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொத்தமல்லி மட்டும் போட்டு நீங்கள் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ நம்மளுக்கு தயிர் வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை ஒரு 2 ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா தயிரெல்லாம் ஊறி வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் 2 ஹவர் கழித்து எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா ஊறி நல்லா ஒவ்வொரு வடையும் நல்லா பெருசு பெருசாக நல்லா உப்பி இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து இதில் அந்த தயிர் மிச்சம் இருக்குது பாருங்கள், அது எல்லாத்தையும் இது மேலே கொஞ்சம் ஊற்றி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி உடனே இது பண்ண வருது பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறிந்தால் நல்லா இப்படி இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.